தமிழ்நாட்டில் சமண சமயம் எப்படி உள்ள வந்தது, சமண சமயம் சார்ந்த கோவில்கள் என்னென்ன இருக்கு அதையும் பார்ப்போம். தமிழ்நாட்டில் சமண சமயம் இப்ப கர்நாடகாவில தான் முக்கியமா சமண சமயம் தலதூக்குச்சு அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். அதுக்கு உதாரணமா சந்திரகுப்த மௌரியர் ஆட்சி காலத்துல பாத்தீங்கன்னா அவர் சந்திரகுப்த மௌரியரே பத்திரபாகு கூட இங்க கர்நாடகத்துக்கு சரவண பலகுலாவுக்கு வந்திருப்பாருன்னு சொல்லி சொல்றோம். அது மாதிரி கர்நாடகாவுல சமண சமயம் செழித்து ஓங்கி இருந்தது. இதனால கர்நாடகத்துல இருந்து பக்கத்திலே இருக்கக்கூடிய அந்த கொங்கு தேசம் சொல்றோம் இல்லையா, கோயம்புத்தூர், அந்த சேலம், ஈரோடு, இந்த பகுதிகளில் முதல்ல வந்து இது பரவ ஆரம்பிச்சது. அதாவது தமிழ்நாட்டுக்கு இது வந்து வடக்கு பகுதின்னு வச்சுக்கோங்களேன். அப்ப வடக்கு பகுதிக்கு பரவ ஆரம்பிச்சது. அப்புறம் வடக்கு பகுதியில இருந்து தமிழ்நாட்டினுடைய மத்திய பகுதிக்கு வருது திருச்சிராப்பள்ளி. அந்த காவேரி கழிமுக பகுதி இருக்கு இல்லையா, அந்த திருச்சிராப்பள்ளி. அங்க திருச்சிராப்பள்ளி மட்டும் இல்ல, பக்கத்துல தானே அந்த புதுக்கோட்டை மாவட்டமும் இருக்கு. அந்த புதுக்கோட்டை பகுதிக்கும் வந்து புதுக்கோட்டையில தான் சித்தன்னவாசல் மிக முக்கியமா சொல்லணும். அந்த புதுக்கோட்டை பகுதிக்கும் இந்த சமண சமயம் பரவ ஆரம்பிச்சிருச்சு. அப்ப மத்தியிலிருந்து மறுபடி தெற்கு பக்கமா வருது. இப்ப வடக்குல இருந்து தெற்கு பக்கமா இது வந்துருச்சு. இப்போ மதுரை, ராமநாதபுரம், திருநெல்வேலி மாவட்டம், இது எல்லாமே தெற்கு இருக்கக்கூடிய மாவட்டங்கள். இந்த தெற்குல இருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல இப்ப சமண சமயம் வந்து பரவ ஆரம்பிச்சது. அதாவது பாண்டியர்களுடைய ஆட்சி காலத்திலே சமண சமயம் பரவ ஆரம்பிச்சதுன்றதான் இந்த இடத்துல சொல்லப்படுது. இப்போ ரெண்டு பிரிவு இருந்தது சமண சமயத்துல. ஒண்ணு வந்து திகம்பரர் பிரிவு, இன்னொன்னு வந்து ஸ்வேதம்பரர் பிரிவுன்னு ரெண்டா பிரிக்கிறோம். அதுல வந்து திகம்பரர்கள், தீ தீன்னு வருதுங்களா, இந்த திகம்பரர் பிரிவுனா திசையை ஆடையாக அணிந்தவர்கள், அதாவது ஆடையே கிடையாதுன்னு அர்த்தம். அந்த திகம்பரர் பிரிவை தான் தமிழர்கள் வந்து ஃபாலோ பண்ணிருக்காங்க. பாருங்க, தீ தீ, இது வந்து தாத்தா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இப்ப களப்பிரர்கள் சமண சமயத்தினுடைய ஆதரவாளர்களாக இருந்திருக்காங்கன்னு நமக்கு தெரியுது. அப்புறம் களப்பிரர்களை தொடர்ந்து பல்லவர்களும் வந்து சமண சமயத்துக்கு ஆதரவு கொடுத்திருக்காங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப சித்தன்னவாசல் குகை கோயில் கண்டிப்பா சொல்லணும். இது வந்து புதுக்கோட்டையில இருக்குது அந்த சித்தன்னவாசல். இந்த சித்தன்னவாசல் குகை கோயில் சமணத்திற்கு சி சி சாசா சமண சமய குகை கோயில்னு சொல்லலாம் சித்தன்னவாசலை. இது நிலத்துல இருந்து எடுத்துக்கிட்டா ஒரு 70 மீட்டர் உயரத்துல சொல்லணும். அந்த 70 மீட்டர் உயரத்துல தான் ஒரு பெரிய பாறை இருக்கு. அந்த பாறையில தான் அந்த சித்தன்னவாசல் குகை இருக்குன்னு சொல்றாங்க. இந்த சித்தன்னவாசல் குகையினுடைய ஒரு முனையில எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏழடி பட்டம் என்று சொல்லக்கூடிய ஒரு குகை இருக்குது. அதனுடைய மற்றொரு முனையில எடுத்துக்கிட்டா ஒரு குடைவரை கோயில் ஒண்ணு உள்ளது. இதை தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, வேலி அமைக்கப்பட்டிருக்கு தெரியுங்களா? அங்க வந்து சுத்திர வேலி போட்டிருக்காங்க. இந்த வேலி அமைக்கப்பட்ட அந்த குகையிற்கு பின்னாடி பாத்தீங்கன்னா ஒரு தரையில ஒரு 17 சமண படுக்கைகள் இருக்கு. எங்கன்னு கேட்டா இந்த 17 சமண படுக்கைகளும் சித்தன்ன வாசல்ல இருக்கக்கூடிய சமண படுக்கைகள். இந்த சமண படுக்கைகள் முக்கியமானது. அதை வந்து கல் துயிலிடம்னு நம்ம சொல்றோம். அந்த சமண துறவிகள் வந்து தங்கக்கூடிய இடமாக அந்த சமண படுக்கைகள் வந்து இருந்திருக்குன்னு சொல்லி நம்பப்படுது. இந்த துறவிகளினுடைய கல் படுக்கைகளில் அளவில் ஒண்ணு வந்து பெருசா இருக்குது. அந்த பெருசா இருக்கக்கூடிய அந்த கல்லு படுக்கையில தான் கிமு 2ஆம் நூற்றாண்டை சேர்ந்த, இது முக்கியமாக கவனிங்க, கிமு 2ஆம் நூற்றாண்டை சேர்ந்த தமிழ் பிராமி கல்வெட்டு ஒண்ணு இருக்குன்னு சொல்றாங்க.
கிபி 8ஆம் நூற்றாண்டை சேர்ந்த அந்த கிபி 8ஆம் நூற்றாண்டு அதற்கு பின்னரான காலப்பகுதியை சேர்ந்த ஒரு கல்வெட்டும் அந்த சித்தன்னவாசல்ல கிடைச்சிருக்குன்னு சொல்லப்படுது. இந்த துறவிகளினுடைய பெயர்கள் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த கிபி 8ஆம் நூற்றாண்டு கல்வெட்டுகள்ல குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த இடம் அவர்கள் வந்து தனிமையில வாழ்றதுக்கு ஒரு இடமா இருந்திருக்குது. இதான் கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா, சித்தன்னவாசல் குகை கோயில். இதுதான் அது சித்தன்னவாசல் குகை கோயில், புதுக்கோட்டை மாவட்டம். போனீங்கன்னா பாருங்க. சரி, அறிவர் கோவில் எனும் பெயருடையது எதுன்னு சொல்லி கண்டிப்பா கேள்வி கேட்கலாம். இந்த அறிவர் கோவில் தான் சித்தன்னவாசல் குகை கோவில் குன்றினுடைய மேற்கு பகுதியில இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுது. அப்ப இந்த அறிவர் கோவில் எங்க இருக்கு? சித்தன்னவாசல்ல இருக்கு. சித்தன்னவாசல் குகை கோவில்ல குன்றினுடைய மேற்கு பகுதியில இருக்குதான் இந்த அறிவர் கோயில். இந்த ராவை வச்சு கால்குலேட் பண்ணுங்க, மேற்கு பகுதி அறிவர் கோவில். சரி, கோவிலினுடைய முகப்பு எடுத்துக்கோங்க. அந்த கோவிலினுடைய முகப்பு எளிமையானதாக கல்லில் செதுக்கப்பட்ட ஒரு 4 தூண்கள் தான் அந்த இடத்துல இருக்குன்னு சொல்றாங்க. சரியா, அறிவர் கோவிலினுடைய முதல்ல வந்து முகப்பு வந்து 4 தூண் தான் இருக்குன்னு சொல்லப்படுது. கிபி 7ஆம் நூற்றாண்டுல வந்து முற்கால பாண்டியர்கள் நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த முற்கால பாண்டியர்கள் காலத்துலதான் அமைக்கப்பட்டது. அறிவர் கோவிலினுடைய முன்பகுதி அர்த்த மண்டபம், பின்பகுதி கருவறை உருவாக்குனது பாண்டியர் காலத்துல. அதுவும் கிபி 7ஆம் நூற்றாண்டு பாண்டியர் காலத்துலன்னு சொல்லணும். அதுவும் முற்கால பாண்டியர்கள் காலத்துலன்னு சொல்லி சொல்லணும் இந்த மண்டபத்தை உருவாக்குனது. சித்தன்னவாசல் கோவில்ல இருக்கக்கூடிய அந்த சுவர் ஓவியங்களை கொண்டு போய் எப்படி சித்தன்னவாசல் சுவர் ஓவியங்களை அஜந்தா சுவர் ஓவியங்கள் கூட ஒப்பிட்டு சொல்றாங்க. ஏன்னா அந்த அஜந்தா சுவர் ஓவியங்கள் எல்லாம் குப்தர்கள் காலத்து சுவர் ஓவியமும் அந்த அஜந்தாவில இருக்குன்னு சொல்லியிருக்கோம். அது மகாராஷ்டிராவில இருக்கிறது. அந்த அஜந்தா சுவர் ஓவியத்தை கொண்டுட்டு வந்து நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்துல இருக்கக்கூடிய சுவர் ஓவியம் அந்த சித்தன்னவாசல் சுவர் ஓவியத்தை கூட ஒப்புமைப்படுத்தி சொல்றாங்க. இத 1958ல மத்திய தொல்லியல் துறை இருக்குல்ல, அது என்ன பண்ணிடுச்சுன்னா தன்னுடைய பாதுகாப்புக்கு கீழே அந்த சித்தன்னவாசலை கொண்டுட்டு வந்துட்டாங்க. அப்படி வரும்பொழுது இது ஒரு சுற்றுலாத்தலமா மாத்துறாங்க. அப்ப சுத்தீரும் வேலி அமைச்சு பார்வையாளர்களை வருகையை வந்து முறைப்படுத்துறதுக்கு மட்டுமே இவங்களுக்கு 20 வருஷம் ஆச்சுன்னு சொல்லி சொல்லப்படுது. அந்த கருவறைக்குள் நுழைவதற்கு முன்பாக உள்ள மண்டபத்தினுடைய, இப்ப கருவறை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கருவறைக்கு நுழையிறதுக்கு முன்னாடி அந்த மண்டபத்தினுடைய இடது பக்கம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இடதுபுற சுவர்ல தீர்த்தங்கரர்களினுடைய புடைப்பு சிற்பங்கள் இருக்குன்னு சொல்லப்படுது. இதே வலது பக்கம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆச்சாரியார்களினுடைய சிற்பங்கள் இருக்கு. சித்தன்னவாசல் குகை ஓவியங்கள் பாத்தீங்களா, தாமரை இருக்கு. சித்தன்னவாசல் குகை ஓவியங்கள் தான் இந்த இடத்துல சொல்லப்படுது. இதெல்லாம் சித்தன்னவாசல் சுவர் ஓவியங்கள். இதை எடுத்துட்டு போயிட்டு தான் நம்ம என்ன பண்றோம், அஜந்தா சுவர் ஓவியத்து கூட ஒப்புமைப்படுத்தி சொல்றாங்க. இந்த மதுரையில எடுத்துக்கிட்டீங்கன்னா மதுரை நகரத்துல இருந்து ஒரு 15 கிலோமீட்டர் அந்த தொலைவுல கீழ குயில்குடின்னு ஒரு கிராமம் வருது. அந்த கீழ குயில்குடிங்கிற கிராமத்துல சமணர் மலை என்று ஒரு குன்று இருக்கு. இந்த குன்றுலதான் தீர்த்தங்கரர்களினுடைய அந்த உருவங்கள் இங்க காணப்படுதுன்னு சொல்லப்படுது. எங்க? கீழக்குயில்குடி கிராமத்துல இருக்கக்கூடிய சமணர் மலை குன்றுல அந்த சமண சமயத்தினுடைய தீர்த்தங்கரர்களினுடைய உருவம் இந்த மலையில காணப்படுதுன்னு சொல்றாங்க. இதை வந்து இந்திய தொல்லியல் துறை இருக்குல்ல, அந்த துறை வந்து இதை பாதுகாத்து வருதுன்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்ததா அந்த மதுரையில இருந்து எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 25 கிலோமீட்டர் தொலைவுல எடுத்துக்கிட்டீங்கன்னா இது அரிட்டாப்பட்டின்னு சொல்லக்கூடிய இடம். இந்த அரிட்டாப்பட்டினாலே பாண்டவர் படுக்கைன்னு சொல்லணும். எப்படி? மதுரையில இருந்து 25 கிலோமீட்டர்ல அரிட்டாப்பட்டி. அந்த அரிட்டாப்பட்டி பாண்டவர் படுக்கை எங்க இருக்குன்னு கேக்குறாங்க. அந்த அரிட்டாப்பட்டி கிராமத்துல கலிஞ்சமலை அப்படின்னு சொல்லி ஒரு மலை இருக்கு. அந்த கலிஞ்சமலையில தான் இந்த பாண்டவர் படுக்கையை பத்தி நம்ம சொல்றோம். இந்த பாண்டவர் படுக்கை மிக முக்கியமா கேள்வி கேட்பாங்க. சரி, சமண குகைகள் இந்த இடத்துல பாண்டவர் படுக்கை என்று அழைக்கப்படும் சமண குகைகள் இருக்குது. இங்க சமண துறவிகளுக்கான கல் படுக்கைகள் அது இருக்குன்னு சொல்லப்படுது. அதாவது படுத்து உறங்கக்கூடிய ஒரு படுக்கைகள் அங்க இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. அவ்வளவுதான். அறவூர் பள்ளி அப்படின்னு சொல்லக்கூடியது என்ன? அறவூர் பள்ளி, பள்ளி என்று சொன்னாலே அது வந்து பள்ளிக்கூடம் நம்ம சொல்றோம். ஆனா சமணர்கள் காலத்துல பள்ளி என்றுதான் அதை சொல்லுவாங்க கல்விச்சாலைகளை. அறவோர் பள்ளி என்பது சமண துறவிகள் வாழ்ந்த இடங்கள் என்று எந்த நூல் சொல்லுது அப்படின்னு கேட்டா மணிமேகலை சொல்லுது. ஆனா மணிமேகலை வந்து புத்த சமயம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா இங்க சமண சமயத்தை பத்தி ஒரு செய்தியை சொல்லியிருக்குது. அந்த அறவோர் பள்ளி என்று சமண துறவிகள் வாழ்ந்த இடங்களாக மணிமேகலை சொல்லுது. அடுத்ததா இந்த கோவலன் கண்ணகியும் மதுரைக்கு செல்லும் வழியில எடுத்துக்கிட்டோம்னா அந்த சமண பெண் துறவி கவுந்தியடிகள் என்ன பண்றாங்க, அவர்களை ஆசீர்வதிச்சு அவங்கள மதுரைக்கு அழைச்சிக்கிட்டு போவாங்கல்ல, அந்த செய்தியை பத்தி சிலப்பதிகாரம் இங்க குறிப்பிட்டு சொல்லுது. இந்த புகார், மதுரை, வஞ்சின்னு சொல்லிட்டு நம்ம படிப்போம் சிலப்பதிகாரத்துல. இதுல புகார், மதுரை, வஞ்சி அந்த மூன்றையும் எடுத்துக்கோங்க. அடுத்ததா மதுரை அதையும் எடுத்துக்கோங்க, காஞ்சிபுரம் இதையும் எடுத்துக்கோங்க. மொத்தமா 5 இடங்கள்லயுமே சமண மட ஆலயங்கள் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த ஜைன காஞ்சிங்கிறது மிக முக்கியமானது, இதை கண்டிப்பா கேட்பாங்க. பழைய பேர் வந்து ஜைன காஞ்சி, இதுல காஞ்சின்னு வருது பாருங்க, காஞ்சிபுரம் மாவட்டம்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஜைன காஞ்சிக்கு இப்ப இருக்கிற பேர் என்ன அப்படின்னு கேட்டா திருப்பருத்தி குன்றம் அப்படின்னு சொல்லுவாங்க. திருப்பருத்தி குன்றம் என்றுதான் சொல்றாங்க, பாத்துக்கோங்க. இந்த கிராமத்துலதான் 2 பழமையான சமண கோவில் இருக்குது. இந்த 2 பழமையான சமண கோவில் அதாவது ஜைன காஞ்சியில் உள்ளது. இது மிக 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 முக்கியம். இதனுடைய பழைய பேர் என்னன்னு கேட்டா ஜைன காஞ்சின்னு சொல்லுவாங்க. திருப்பருத்தி குன்றம், சித்தன்னவாசல், சித்தாரல் இதெல்லாம் வந்து மலைக்கோவில். இது 9th standard புக்லயும் கொடுத்திருக்காங்க. சமண காஞ்சி, அதான் ஜைன காஞ்சின்னு படிச்சோம் இல்லையா, அதை தான் அங்க கொடுத்திருக்காங்க. முன்ன பார்த்தது 6th, இது 9thல கொடுத்திருக்காங்க பாருங்க. கிபி அந்த 7ஆம் நூற்றாண்டுல எடுத்துக்கிட்டீங்கன்னா அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா பல்லவர்களுடைய ஆட்சி காஞ்சிபுரத்துல நடந்துட்டு இருக்கும். அந்த தமிழகத்தில் இருந்த அந்த முக்கியமான சமயங்கள்ல சமணமும் ஒன்று. இந்த மகேந்திரவர்மனே பாத்தீங்கன்னா சமண சமயத்தை ஆதரிச்சிருக்கிறாருன்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். இந்த மகேந்திரவர்மன் சமண சமயத்தை சார்ந்தவர். அவரு பிறகுதான் வந்து சைவ சமயத்துக்கு மாறுவாரு. அப்பர் என்று சொல்லக்கூடிய திருநாவுக்கரசனுடைய தாக்குதலால மாறுவாருன்னு சொல்லியிருக்கோம். சரி, இந்த மாதிரி காஞ்சி நகரத்துக்கு அருகில் அந்த சமண காஞ்சி அமைந்திருக்கிறது. ஜைன காஞ்சி, சமண காஞ்சி எப்படி வேணாலும் சொல்லுவாங்க. இப்ப அதனுடைய பேர் என்னன்னு கேட்டாக்கா திருப்பருத்தி குன்றம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த திருப்பருத்தி குன்றம் சமண கோயில். இங்க என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த திருப்பருத்தி குன்றம் சமண கோயில்ல அந்த மேல் கூரை இருக்கு இல்லையா, அந்த கூரையில் மகாவீரரினுடைய வாழ்க்கை கதை ஓவியமாக வரையப்பட்டிருக்கு. இதை கேட்பாங்க, மகாவீரரினுடைய வாழ்க்கை கதை ஓவியமாக வரையப்பட்ட கோயில் எது அப்படின்னு கேட்டா அது கோயிலினுடைய கூரையில் வரையப்பட்டிருக்கு. எந்த கோயில்னு கேட்டா திருப்பருத்தி குன்றம் கோயில். அதாவது பழைய பேர் வந்து ஜைன காஞ்சி. 7th புக்லயும் பாருங்க, திருப்பருத்தி குன்றம், அதை பத்தி செய்திகள் இருக்கு. பல்லவர்களின் ஆட்சி காலத்துல சமண சமயம் செழித்து ஓங்கியது. கிபி 7ஆம் நூற்றாண்டில் காஞ்சிபுரத்திற்கு வருகை தந்த அந்த சீன பயணி யுவான் சுவாங் என்ன பண்ணிருக்காருன்னா, பெரும் எண்ணிக்கையிலான பௌத்தர்களும் இருந்தாங்க, சமணர்களும் இருந்தாங்கன்ற செய்தியை வந்து யுவான் சுவாங் வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாரு. பெரும்பாலாக பல்லவ அரசர்கள் சமணர்களாக தான் இருந்தாங்க. இந்த செய்தியை இங்க நீங்க பதிவு பண்ணிக்கணும். ஏன்னா பெரும்பாலான பல்லவ அரசர்கள் வந்து சமணர்களாக இருந்தாங்கன்ற செய்தியை பதிவு பண்ணிக்கோங்க. அதுக்கு உதாரணம் வந்து முதலாம் மகேந்திரவர்மனை இந்த இடத்துல சொல்லலாம். இந்த காஞ்சிபுரத்துல அந்த ரெண்டு சமண கோயில், அதாவது திருப்பருத்தி குன்னத்துல தான் அந்த ரெண்டு சமண கோயில் நம்ம சொல்றோம். அது என்னன்றத இந்த இடத்துல 7th ஸ்டாண்டர்ட்ல கொடுத்துருக்காங்க பாருங்க. திருப்பருத்தி குன்னத்துல பாலாறு ஓடுது இல்லையா, அந்த பாலாறு ஓடக்கூடிய அந்த கரையில தான் திருலோக்கியநாத ஜைனசுவாமி கோவில்னு ஒண்ணு இருக்கு. என்னது? திரிலோக்கியநாத ஜைனசாமி கோயில்னு ஒண்ணு இருக்குது. இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா சந்திரபிரபா கோவில். இன்னொன்னு மற்றொன்று என்னன்னு கேட்டா சந்திரபிரபா கோவில்னு சொல்லி ரெண்டு சொல்றாங்க. இந்த திரிலோக்கியநாத ஜைனசுவாமி கோயிலை பத்தி பின்னாடி வரும் பாருங்க, அதையும் சொல்லுவோம். சரி, இந்த ரெண்டு கோயிலுமே இருக்கட்டுமே, சந்திரபிரபா கோவிலும் சரி, இது பல்லவ கட்டடக்கலை பாணியில தான் வந்து இது உருவாக்கப்பட்டிருக்குது. இந்த கோவில்கள் காலப்போக்குல வந்து சேதம் அடைஞ்சு போச்சு. அதை பாத்தீங்கன்னா புதுப்பிக்கிற பணி, விரிவாக்கம் செய்யற பணியை யாரு பண்ணது அப்படின்னு கேட்டா விஜயநகர பேரரசு ஆட்சியின் போது அதை பண்ணிருக்காங்க. இதை குறிப்பிட்டு கேள்வியா கேட்கலாம். விஜயநகர ஆட்சியின் போது இதனுடைய விரிவாக்க பணி திருப்பருத்தி குன்றத்துல நடந்திருக்குது. அதுல குறிப்பா யாரை பத்தி சொல்லலாம் அப்படின்னா இந்த ரெண்டு பேரு தான் சேர்ந்து அந்த கோவில்ல வந்து அந்த விரிவாக்க பணியை செஞ்சாங்க. அந்த ரெண்டு பேர் யாருன்னு இப்ப தெரிஞ்சுக்க போறீங்க. இருகப்பான்னு ஒருத்தர் வரார். இந்த இருகப்பா யாருன்னா அந்த புஷ்பசேனா எனும் சமண முனிவருடைய சீடர் தான் இருகப்பா. யாரு? புஷ்பசேனான்னு சொல்லிட்டு ஒரு சமண முனிவரை இந்த இடத்துல சொல்லிக்கிட்டோம். அந்த புஷ்பசேனாவுடைய சீடர் தான் இருகப்பாங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டீங்க. அந்த இருகப்பா ஒரு ஆள். அடுத்ததா விஜயநகர அரசர் இருக்காருல்ல, இரண்டாம் ஹரிஹர ராயர்னு சொல்லிட்டு, என்னது இரண்டாம் ஹரிஹர ராயர்னு சொல்லிட்டு, அவரான்னு கேட்க கூடாது, அவர் இல்ல, அந்த இரண்டாம் ஹரிஹர ராயரினுடைய அமைச்சர் ஒருத்தர். புரிஞ்சுச்சா? இந்த அமைச்சரும் அந்த இருகப்பாவும் ரெண்டு பேரும் சேர்ந்துதான் இந்த கோவில்ல வந்து சங்கீத மண்டபம் ஒன்றை கட்டுறாங்க. கட்டி கோயிலை வந்து மேலும் விரிவுபடுத்துறாங்க. அப்படி பண்ணும்பொழுது பாருங்க, சுவர் ஓவியங்களும் அந்த காலத்துல விஜயநகர அரசர்கள் காலத்துல இங்க சுவர் ஓவியங்களும் வரையப்பட்டிருக்குன்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த திருலோக்கியநாத கோவில்ல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க வந்து திருப்பருத்தி குன்னத்தில் இருக்கக்கூடிய திருலோக்கியநாத கோவிலினுடைய ஓவியங்களின் மீது புதுப்பித்தல் பணி நடந்துகிட்டு இருந்தது. அப்ப என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா பெயிண்ட் பூசிட்டாங்க, வண்ணங்கள் பூசப்பட்டு விட்டதால் அது பாழாகி விட்டது அப்படின்னு சொல்லப்படுது. அதே சமயம் இந்த திரிகூட பஸ்தி அப்படிங்கிறது என்ன தெரியுமா? இது வந்து ரெண்டாவது கருவறை, அந்த கோவில்ல இருக்கக்கூடிய ரெண்டாவது கருவறை. அது மொத்தமா 3 கருவறை. அதுல வந்து ரெண்டாவது கருவறையில எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த இடத்துல கல்வெட்டு சான்றுகள் நிறைய இருக்குதுன்னு சொல்லி சொல்றாங்க. திருப்பருத்தி குன்னம் ஜைன கோவில்ல ஓவியங்கள்னு நம்ம சொல்றோம். எந்த மாதிரி ஓவியங்கள்னு கேட்கும்போது சுவர் ஓவியங்கள்ல தீர்த்தங்கரர்களினுடைய வாழ்க்கையில் நடந்த சில காட்சிகளை வந்து இந்த இடத்துல சித்தரிக்கிறாங்க. திரிலோக்கியநாத கோவில்ல திரிகூட பஸ்தி என்று சொல்லக்கூடிய ரெண்டாவது கருவறையில இருக்கக்கூடிய அந்த கல்வெட்டு இந்த கோவிலினுடைய வளர்ச்சியை பத்தியும் இந்த கோவிலுக்காக கொடை கொடுத்தவங்க யாருங்கிறத பத்தியும் இந்த கல்வெட்டுகள் வந்து சொல்லுது. அந்த திரு லோக்கியநாத கோவில் அந்த சுவர் ஓவியங்கள் இங்க கொடுத்திருக்காங்க பாருங்க. அந்த கோவிலுடைய சுவர் ஓவியங்கள் தான் இது. சரியா? இது திருப்பருத்தி குன்னம் திருலோக்கியநாத சாமி கோயில் சுவர் ஓவியம், காஞ்சிபுரம் மாவட்டத்துல. முக்கியமா இத கேள்வி கேட்பாங்க. இங்க மட்டும் இல்ல, வேறு சில கிராமங்கள்லயும் சமண சமயம் குறித்த தடயங்கள் கண்டறியப்பட்டிருக்கு. இதுல ஒரு கணக்கெடுப்பு கொடுத்திருக்காங்க. 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பு படி எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழ்நாட்டுல தான், இதை தான் நீங்க கவனிக்கணும். தமிழ்நாட்டில் சமணர்களினுடைய எண்ணிக்கை 83,359 அப்படின்னு சொல்லப்படுது. இவ்வளவு சமணர்கள் தான் இருக்காங்களா. மொத்த மக்கள் தொகையில நீங்க தமிழ்நாட்டு மக்கள் தொகையில எடுத்துக்கிட்டா 0.12, நம்ம 0.12 தானே சொல்லுவோம், இங்க 0.12% சொல்லப்படுது. கழுகுமலை சமண குடைவரை கோயில் பத்தி பாக்குறோம். இது எங்க இருக்கு கழுகு மலை அப்படின்னா இந்த இடத்துல கழுகு தூது போச்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மயில் வீடு தூது, அந்த மாதிரி கழுகு தூது போச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. கழுகு வந்து தூத்துக்குடி மாவட்டத்துல கோவில்பட்டிங்கிற வட்டத்துல கழுகு மலையில் உள்ளது இந்த குடைவரை கோயில். அதை தான் நீங்க கவனிக்கணும், குடைவரை கோயில் அது. இது வந்து சமணர் கோவில். இது எந்த நூற்றாண்டு அப்படின்னு கேட்டாங்கன்னா கிபி 8ஆம் நூற்றாண்டு கோயில்னு சொல்லணும். சரியா? இந்த திருப்பருத்தி குன்னம் காஞ்சிபுரத்துல படிச்சீங்களே, அது வந்து கிபி 7ஆம் நூற்றாண்டுன்னு சொல்லியிருக்கிறோம். இந்த கழுகுமலை தூத்துக்குடியில இருக்கிறது வந்து கிபி 8ஆம் நூற்றாண்டு கோயில், சமணர் கோயில். கழுகுமலை கோவில். இந்த இடத்துல கழுகுனா அது ஒரு பராந்து நம்ம சொல்லுவோம்ல, அந்த கழுகுமலை குகை கோயில் பாண்டிய அரசன் பராந்தக நெடுஞ்சடையனால் உருவாக்கப்பட்டது. இது கிபி 8ஆம் நூற்றாண்டில் பராந்தக நெடுஞ்சடையனால் உருவாக்கப்பட்டது கழுகுமலை கோயில். இங்க இந்த கழுகுமலை கோயில்ல பஞ்சவர் படுக்கை என்று அழைக்கப்பட்ட அந்த பாறையில செதுக்கி மெருகேற்றப்பட்ட அந்த கல் படுக்கைகள், படுத்து உறங்குற மாதிரி அந்த பஞ்சவர் படுக்கை கழுகுமலை கோயில்லையும் இருக்குன்னு சொல்றாங்க. இந்த கழுகுமலை குகை கோவில் எடுத்துக்கிட்டீங்கன்னா தீர்த்தங்கரர்களினுடைய உருவங்களும் அங்க இருக்குது.
அதே சமயம் இந்த பாருங்க, எக்ஸர்கள் எக்ஸிகள் என்று சொல்லக்கூடிய இவங்க வந்து பணியாட்கள், ஆண் பெண் பணியாட்கள். எக்ஸர்னா ஆணு, எக்ஸினா பெண்ணு. இந்த பணியாட்கள் உருவங்களும் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த இடத்துல செதுக்கப்பட்டிருக்கு. எங்கன்னு கேட்டா கழுகுமலை குகை கோயில்ல தான் எக்ஸர் எக்ஸிகளினுடைய உருவம் செதுக்கப்பட்டிருக்கு. இதை பாருங்க, இது எல்லாமே கழுகுமலை கோயிலினுடைய அந்த சிற்பம் தான். கழுகுமலை கோவிலினுடைய சிற்பம் தான் இங்க படத்துல கொடுத்திருக்கிறாங்க பாத்தீங்களா. கழுகுமலை குகை கோவிலினுடைய சிற்பங்கள் தான் இந்த எக்ஸர் எக்ஸி ஓவியங்கள் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். எக்ஸர் எக்ஸி அப்படிங்கறது கடவுள்னு சொல்லி நம்ம ஆரியர்களுடைய காலத்துல நம்ம படிச்சிருக்கிறோம். இப்ப வேலூர் மாவட்டத்துல சமண சமய குகை கோயிலை பத்தி நம்ம பார்க்க போறோம். அந்த வேலூர் மாவட்டம் இந்த இடத்துல மிக முக்கியமா சொல்லப்படுது. அந்த வேலூர் மாவட்டத்துல ஒரு குன்றினுடைய உச்சியில ஒரு குகை இருக்குது. அந்த குகை உள்ளே இதுதான் நம்ம பார்ப்போம். கிபி 5ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது இது. இந்த சமண துறவிகளுடைய கல் படுக்கைகள் தான் அங்க காணப்படுது அப்படின்னு சொல்றாங்க வேலூர் மாவட்டத்துல. இந்த வேலூர் மாவட்டம் தாலுகா எடுத்துக்கிட்டீங்கன்னா காட்பாடி தாலுகா, அது லத்தேரி அப்படிங்கிற இடத்துலதான் பைரவ மலை இருக்கு. லத்தேரி பைரவ மலை, இங்க பாருங்க, பைரவ பைரவ வேலூர் வேலூர். இந்த பைரவ மலை வேலூர் மாவட்டத்துல இருக்கு. இந்த பைரவ மலையில தான் 3 குகைகள் சொல்லப்படுது. இந்த 3 குகைகளில ரெண்டில் மட்டும்தான் கல் படுக்கை இருக்குன்னு சொல்றாங்க. 3 குகை, ஆனா அந்த 3 குகையில 2 குகையில மட்டும்தான் கல் படுக்கை இருக்குதுன்றாங்க. அப்ப ஒரு குகையில எடுத்துக்கிட்டீங்கன்னா மொத்தமா 4 கல் படுக்கை இருக்குது. இன்னொரு குகை எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல ஒரே ஒரு படுக்கை மட்டும்தான் இருக்குன்னு சொல்லப்படுது. புரிஞ்சுச்சா? இங்க வந்து மொத்தமா 3 குகை. அந்த 3 குகையில ஒரு குகையை விட்டுருங்க, 2 குகைக்கு மட்டும் கணக்குல எடுத்துக்கோங்க. அந்த 2 குகையில தான் ஒரு குகையில 4 படுக்கை இருக்குதா, இன்னொரு குகையில ஒரு படுக்கை மட்டும் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. இந்த கல் படுக்கைகளில் உள்ள ஒரு தலையணை பகுதி சொல்லுவோம் தெரியுமா, அந்த தலையணை பகுதி வந்து இங்க காணப்படவில்லைன்னு சொல்லப்படுது. எங்க காணப்படவில்லை? அந்த பைரவ மலை வேலூர் மாவட்டத்துல இருக்கக்கூடிய அந்த குகை கோயில்ல பாத்தீங்கன்னா இந்த கல் படுக்கைகள்ல அந்த தலகாணி மாதிரி ஒரு அமைப்பு இருக்காதுங்கிறாங்க. மற்ற இடங்கள் எல்லாம் படிச்சிருக்கோம்ல, அந்த கழுகு மலையில எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த கல் படுக்கைகள் இருக்குன்னு படிச்சிருக்கோம். அங்கெல்லாம் தலையணை அமைப்பு வந்து இருக்கு தூத்துக்குடி மாவட்டத்துல. இந்த வேலூர் இடத்துலதான் இந்த பைரவ மலையில இருக்கக்கூடிய அந்த கல் படுக்கைகள்ல தலையணை இல்லை அப்படிங்கிறத சொல்றாங்க. திருமலை, இது வந்து திருவண்ணாமலை, அப்ப வேலூர் பக்கத்துல தான் இருக்குது. அந்த திருவண்ணாமலை எடுத்துக்கோங்க. இதுல ஆரணி நகர்னு நம்ம சொல்றோம் தெரியுங்களா, அந்த ஆரணி நகர் கிட்ட தான் ஒரு குகை வளாகம் இருக்குது. அந்த குகை வளாகம் கிபி 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்த இந்த வளாகம்னு சொல்லப்படுது. இது எந்த நூற்றாண்டுன்னு கேட்பாங்க. அந்த திருவண்ணாமலை மாவட்டத்துல இருக்கக்கூடிய அந்த குகை வளாகம் வந்து கிபி 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்ததுன்னு சொல்லி சொல்லணும். இந்த இடத்துல 3 சமண குகைகள் இருக்கிறதாவும் 2 சமண கோவில்கள் 2 இருக்கிறதாவும் 22வது தீர்த்தங்கரர் என்று சொல்லக்கூடிய நேமிநாதர் இருக்காருல்ல, அந்த நேமிநாதருடைய சிலை எவ்வளவு உயரம் தெரியுமா இருந்திருக்குது? 16 பெற்று பெருவாழ்வு வாழ்கன்னு சொல்ற மாதிரி இந்த நேமிநாதருடைய உயரம் வந்து 16 மீட்டர் அளவுல உயரத்துல சொல்றாங்க. 16 மீட்டர் உயரம்னு சொல்றாங்க. அப்ப 16 மீட்டர் உயரம்னு சொல்லும் போது நேமிநாதருடைய இந்த சிலை தான் பாத்தீங்கன்னாக்க இந்த தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய சமண சிலைகள்ல உயரமான சிலை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. எது? இந்த நேமிநாதருடைய சிலை. எங்க இருக்கக்கூடிய நேமிநாதருடைய சிலை? திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய அந்த நேமிநாதருடைய சிலையத்தான் இந்த இடத்துல சொல்றாங்க தமிழ்நாட்டில் உள்ள சமண சிலைகளில் மிகவும் உயரமானதுன்னு. இப்ப மதுரை இந்த மாவட்டத்துல எடுத்துப்போம். இப்ப மதுரையில எடுத்துக்கிட்டோம்னா அந்த மதுரையை சுத்தி எடுத்துக்கிட்டீங்கன்னா சமண குகைகள் கிட்டத்தட்ட 26 குகைகள் இருந்திருக்கு. அந்த மதுரையை சுத்தி 200 சமண கல்படுக்கைகள் இருந்திருக்கு. அந்த மதுரையை சுற்றி ஒரு 60 கல்வெட்டுகள் சமண கல்வெட்டுகள் இருக்குது. 100க்கும் மேற்பட்ட சிலைகள், சமண சிலைகள் 100க்கும் மேற்பட்ட சிலைகள் அந்த மதுரையை சுத்தியும் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி பார்க்கும் பொழுது மதுரையில இருந்து உங்களுக்கு ஒரு 15 கிலோமீட்டர் தான் சொல்லி சிக்ஸ்த் புக்ல கொடுத்திருந்தாங்க. இங்க வந்து மதுரையில இருந்து ஒரு மேற்கு பக்கமா போனீங்கன்னா ஒரு 12 கிலோமீட்டர்னு இங்க கொடுத்திருக்கிறாங்க. சரி, இது செவன்த் புக்ல. அதுதான் வந்து கீழ குயில்குடி கிராமம். என்னது? கீழ குயில்குடி கிராமம்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த கீழ குயில்குடி கிராமம் அந்த மதுரை விட்டு தேனி போறாங்க இல்லையா, அந்த தேசிய நெடுஞ்சாலையில தான் அந்த கீழ குயில்குடி கிராமம் இருக்குது. இது கிபி 860 முதல் 900 வரை ஆட்சி புரிந்த ஒரு பாண்டிய அரசன். அவர் யாருன்னு கேட்டா பராந்தக வீரநாராயணன் பேரு. பேர் என்ன? பராந்தக வீரநாராயணன். அந்த நாராயணன் அப்படிங்கறத இந்த இடத்துல ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த நாராயணன் தான் இந்த கீழ குயில்குடி கிராமத்துல ஒரு கோவில் அப்படின்னு சொல்லப்படுது. கீழ குயில்குடின்னு சொல்லும் போது வீர நாராயணன், அதாவது பராந்தக வீர நாராயணா கீழே குனிஞ்சான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுவே வந்து கழுகு மலையில எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கழுகு சடை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கழுகுக்கு வால் இருக்கு. அந்த மாதிரி பராந்தக நெடுஞ்சடைனால் கட்டப்பட்ட கோயில் வந்து கழுகுமலை தூத்துக்குடியில இருக்கிறது. சரியா? அந்த டிஃபரன்ஸ் வந்து புரிஞ்சுக்கோங்க. இங்க கீழ குயில்குடி பார்ப்போம். அந்த கீழ குயில்குடியில மட்டும் 8 சிற்பங்கள் இந்த இடத்துல உள்ளது. அதுல பாத்தீங்கன்னா ரிஷபநாதர் அல்லது அவருக்கு தான் ஆதிநாதர்னு பேரு, நல்லா தெரியும் உங்களுக்கு. மகாவீரர், பார்சவநாதர், பாகுபலி ஆகியோருடைய சிற்பங்கள். எனது பாகுபலி சிற்பம் இந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா பாகுபலி சிற்பம் நம்ம வந்து சிரவண பலகுலா கர்நாடக மாநிலத்துல பார்த்திருக்கோம். அது கூட 57 அடி உயரம் கொண்டதுன்னு நம்ம பார்த்திருக்கிறோம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இங்க என்ன சொல்றாங்கன்னாக்கா கீழ குயில்குடியில 8 சிற்பங்கள் உள்ளது. அதுலயும் பாத்தீங்கன்னா பாகுபலி அப்படிங்கிற ஒரு சிற்பம் இருக்குன்றதையும் இந்த இடத்துல கணக்கிட்டு சொல்லியிருக்கிறாங்க. பாத்தீங்களா? கீழ குயில்குடி குடைவரை கோவில், அதுதான் அங்க படத்துல கொடுத்திருக்கிறாங்க, அதை தெரிஞ்சுக்கோங்க.
இந்த சமண சமயத்தில் கல்விக்கு செய்த பங்களிப்புன்னு கேட்கும்போது சமண மட ஆலயங்களும் சமண கோவில்களும் எடுத்துக்கிட்டீங்கன்னா கல்வி கற்றுத்தரக்கூடிய ஒரு மையமா இருந்துச்சு. இந்த சமண கல்வி நிறுவனங்கள் எடுத்துக்கிட்டா சமூகம், சமயம் இந்த வேறுபாடு, சாதி வேறுபாடு எதுவுமே இல்லாம அனைவருக்கும் கல்வி அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து கத்து கொடுத்தது சமண கல்வி நிறுவனங்கள். ஏன்னா வேத காலத்துல எடுத்துக்கிட்டா வர்ணாசிரம முறை இருந்துச்சு. அதனால பாத்தீங்கன்னா கல்வி கற்றுக் கொடுப்பதுல வந்து பாகுபாடும் இருந்துச்சு ஆரியர்கள் காலத்துல. ஆனா இங்க சமண சமயம் அதற்கு மறுப்பாக இருந்தது தானே இந்த சமண சமயம்லாம். அப்ப சமண சமய கல்வி நிறுவனங்கள் எல்லாமே அனைவருக்கும் கல்வி என்ற ஒரு விஷயத்த கொண்டு வந்திருக்கு. சமணர்கள் தாங்கள் அவங்க கோட்பாடுகளை பரப்புரை செய்ததோடு அந்த வெகு மக்கள் கிட்ட போயிட்டு அந்த கல்வியையும் பரப்ப செஞ்சாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த இடத்துல மிக சிறப்பான விஷயம் தான். சரி, அந்த மாதிரி ஒரு பள்ளிக்கூடம் ஒண்ணு சொல்லலாமே ஒரு உதாரணத்துக்கு அப்படின்னு சொல்லும்போது பைரவ மலை, இது எங்க இருக்கு? வேலூர் மாவட்டத்துல நம்ம படிச்சோம் இல்லையா? அத பைரவ மலை. அங்க அந்த பைரவ மலை என்பதே பாத்தீங்கன்னா அந்த குக்கரப்பள்ளி அப்படிங்கிற ஒரு சிறு கிராமத்தின் அருகே தான் அந்த பைரவ மலையே அமைந்துள்ளது. ஏன்னா பள்ளி என்ற ஒரு வார்த்தை வந்தாலே அது சமணர்களினுடைய கல்விக்கூடம் அப்படின்னு தான் நம்ம அதை சொல்லணும். இந்த பைரவ மலை வேலூர் மாவட்டத்துல படிச்சிருக்கிறீங்க, அந்த லத்தேரி கிராமம்னு சொல்லி படிச்சிருக்கிறீங்க. அந்த பைரவ மலையில இருக்கக்கூடிய அந்த கல் படுக்கைகளுக்கு வந்து தலையணை கிடையாதுங்கிற செய்தியும் படிச்சிருக்கிறீங்க. அப்படிப்பட்ட பைரவ மலையே அந்த குக்கரப்பள்ளி என்னும் சிறு கிராமத்தின் அருகே தான் அமைந்துள்ளது. ஒரு எடுத்துக்காட்டா இந்த இடத்துல அந்த கிராமத்தை வந்து சொல்றாங்க. கல்வி நிலையங்கள் அவற்றோடு இணைக்கப்பட்ட ஒரு நூலகங்களையும் கொண்டிருந்தது. சமணர்களினுடைய கல்வி நிலையங்கள் நூலகங்களையும் சேர்த்து கொண்டிருக்குது அப்படின்னு சொல்றாங்க. சமணத்தை போதித்தவர்களால சமண மதத்தின் முக்கிய கூறுகளை வலியுறுத்தி பல நூல்களும் எழுதப்பட்டது. இந்த இடத்துல பெண்களும் சமமாக கல்வி கற்றாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. பெண்களும் துறவரம் போனாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த இடத்துல சொல்றாங்க.